ஆமா ஜெயந்தி, அங்க வந்து இளம்பிள்ளைங்கிற ஒரு ஊர் இருக்கு சேலத்துக்கு பக்கத்துல. பக்கமா தூரமானு எனக்கு தெரியாது. ஆனா அங்க போய் நிறைய ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்றாங்க, அனுப்புறாங்க, கொரியர் பண்றாங்க. நான் ஒரு தடவை இப்ப லேட்டஸ்டா கூட இளம்பிள்ளையில இருந்து ஒரு புடவை எனக்கு வந்துச்சு, வாங்கினேன் நானு. ஆனா அது அந்த கலர் வந்து எனக்கு சூட் ஆகல. அதனால அது என் பொண்ணுக்கு கொடுத்துட்டேன். பட்டு சேலை ஃபேமஸ். சாப்பிட்டேன் அக்கா, நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் பிரஸ்மாஸ். உன் பேரு தான் என்னன்னு தெரியல. பிரஸ்மாஸ் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா? சாப்பாடு கொஞ்சம் தூரமா, கொஞ்சம் தூரமா தூரமா அம்மா இளம்பிள்ளைக்கும் சேலமுக்கும். அப்படியா? ஏன் பக்கத்துல பக்கத்துலயே போடுறாங்க? அங்க துணியோட குவாலிட்டிலாம் நல்லா இருக்குங்களா கல்பனா? ஃபேக்ட்ரிலாம் இருக்காங்க, துணி நெய்யற ஃபேக்ட்ரிலாம் நிறைய இருக்கா? உங்களுக்கு புரியும் பாடல் பட்டினத்தார் பாடல் தான். Okay okay Elangovan okay. எழுதியவாறேதான் இறங்கும் மடநெஞ்சே கருதியவாறு ஆமோ கருமம் கருதி போய் கற்பதைச் சேர்ந்தோர்க்கும் காஞ்சிரங்காய் ஈந்த தோள் செய்த வினை வினைதீரும் நலந்தரும் அப்பன் முருகன் அருள். எப்படி அந்த காலத்துல இப்படிலாம் பாடி வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியல இளங்கோவன். படிக்கவே கஷ்டமா இருக்கு. நன்றி அம்மா, நாளை வருகிறேன். ஜெயந்திமா நன்றி. ஓகே, ரொம்ப நன்றிங்க இளங்கோவன், ரொம்ப ரொம்ப நன்றி. இளங்கோவன் ப்ரோ நன்றி அப்படிங்கிறாங்க ஜெயந்திமா. ஹாய் ரோஜா, எப்படி இருக்க? உடம்பு சரியாயிடுச்சா? வணக்கம். ஹாய் டியர் செல்லம் அக்கா. யார் ரோஜா? ஜெயந்திவா? இரண்டு பேரும் சாப்பிட்டு விட்டீர்களா? சாப்பிட்டாச்சு ரோஜா, நீ சாப்பிட்டியா? இன்னும் எனக்கு உடம்பு சரியாகவில்லை, ஃபீவர் அதிகமாக இருக்கிறது, சளியும் பிடித்திருக்கிறது. ஆமா ரோஜா, என் வீட்டுக்காரர் கூட சென்னையில தான் இருக்காரு. சளி பயங்கரமா இருக்கு, மூச்சு விட மாட்டான், கஷ்டப்பட்டு கிடக்குறாரு. என் பையனை தான் அனுப்பிச்சிருக்கேன் ஊருக்கு, சென்னைக்கு வந்திருக்கிறான். போய் அவங்க அப்பா ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போய் காட்டுறா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கிறேன். வீட்டில் முடியாமே படுத்து கிடக்குறாரு, போயிட்டு வாடான்னு சொல்லி போயிருக்கிறான். இன்னும் எனக்கு உடம்பு சரி, ஃபீவர் அதிகமா இருக்கா? அம்மா இன்னமும் உங்க வாய்ஸ் பிரேக் ஆகிறது ஏன்? இவ்வளவு நேரம் யாருமே சொல்லல ரோஜா, வாய்ஸ் பிரேக் ஆகுதுங்கிற விஷயம் யாருமே எனக்கு சொல்லல. சாரி, ப்ளூடூத் போட்டுக்கிறேன் சரியா?
ரோஜா டியர் அப்படின்னு ஹேக் பண்றாங்க நம்ம ஜெயந்திமா. உடம்பு பரவாயில்லையாமா அப்படின்னு ஜெயந்தி கேக்குறாங்க. அம்மா உங்களோட பேஸ் ஏன் பாதி தான் தெரியுது? பேசும் பாதி தான் தெரியுதா? எனக்கு அப்படி தெரியவே இல்லையே ரோஜா. லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. ரோஜா சாப்பிட்டியா, என்ன சாப்பிட்ட அப்படின்னு கேக்குறாங்க ஜெயந்திமா. ராமநாதபுரம் மாவட்டமா? சூப்பர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அருகிலுங்களா? ராமேஸ்வரம் எல்லாம் போயிட்டு வந்துட்டேன் இளங்கோவன் நானு. சென்னையில் எங்க இருக்கிற? கிரீன்வேஸ் ரோடுப்பா. நாங்கள் T Nagar. Greenways road ministry area. என்ன மெசேஜுக்கு ரிப்ளை பண்ண மாட்ற அப்படின்னு கேக்குறாங்க ஜெயந்திமா. ரோஜா இப்ப சரியாயிடுச்சான்னு பாருடா. அக்காவுடைய உடம்பு இன்னும் சரியாகவில்லை. அக்கா உடம்பு இன்னும் சரியாகவில்லை ரோஜா சொல்றாங்க.